வணக்கம் நேயர்களே, astro bakthi talks என்ற சேனலின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajapati, financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் 4வது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்ன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்குறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகன், அதான் குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, உங்கள் ராசியின் அதிபதி ராசிநாதன் உங்களின் ஆறாம் இடத்திலே ரிஷபத்திலே வக்ரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று இந்த வக்கர நிவர்த்தி நிகழ்ச்சி நடைபெற போகிறது. அதன் பிறகு அவர் அங்கிருந்து மெதுவாக நகர்ந்து மிதுன ராசிக்கு நேர்பார்வையாக நேரடியாக உள்ளே வந்து விடுவார் மே மாதம். அதுக்குள்ளார இந்த நிவர்த்தியினுடைய பலன் எப்படி இருக்கும், நிவர்த்திக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அதனால் நமக்குடைய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும், பூராட நட்சத்திரம்னு இருக்கும், உத்திராட நட்சத்திரத்துக்கு ஒரு பாதம் இருக்கும். மூல நட்சத்திரங்கிறது கேது நட்சத்திரம், பூராடம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திராடம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். மூலாநாம்னு சொல்லுவோம். எதுவுமே ஆரம்பித்து வைத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் மூல நட்சத்திரத்துக்காரத்துக்கு உண்டு. அப்போ எதையுமே தொடங்கணும்னு எடுத்தேன் சார், முடியல, அப்படியே கிடக்கு, ஒன்றும் முழங்கலை அப்படின்னு சொல்கிறது. பூராடங்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய ஒரு மாற்று அப்படின்னு பேர். இங்கேருந்து எடுத்து அங்கே வைக்கிறது. நான் இங்கேருந்து அங்கே மாற்றணும்னு ஆசைப்பட்றேன், முடியல. பொண்ணு கல்யாணம் பண்ணி அமுச்சு விடணும்னு பார்க்குறேன், முடியல. கடன் வாங்கணும்னு பார்க்குறேன், முடியல. கடன் கொடுக்கணும்னு பார்க்குறேன், முடியல. கேஸ் போட்டிருக்கேன் சார், எப்போ ஆன்சருன்னு தெரில. வீட்டில் படுத்த படுக்கையாக கிடக்காங்க, எப்போ வருவாங்க, எழுந்துப்பாங்களா ஒன்றும் தெரியல. இப்படி மாற்றி மாற்றி ஒரு பிளாங்க் ஸ்டோரி கண்ணு முன்னாடி எனக்கு தெரியறதெல்லாம் ஒன்றும் இல்லை, நடக்கலை நடக்கலை நடக்கலை, இது மட்டும்தான் ஆன்சராக கிடச்சிட்டு இருந்த காலங்கள் இதோ இருக்குது. ஆறாம் இடத்துல இவ்வளோ விஷயம் இருக்குமானா, ஆமாம், ரிண ரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால இவ்வளோ விஷயம் உங்களுக்கு நடந்துன்னு தான் இருக்கும். அதுலேயும் ரோசி பிக்சராக சொல்லும், வந்துரும்னு நினச்சேன் அப்படின்னு நினச்சேன் நினச்சேன் நினச்சேன்னு சொல்லிகிட்டே இருப்போம். நடக்கலைங்க, நான் எதிர்பார்த்தேங்க, நடக்கலைங்க, ஏமாற்றமாக இருக்குங்க. எதிர்பார்ப்பதனால் வரக்கூடியது தான் ஏமாற்றங்கள். அதனுடைய விளைவுகள் ரொம்ப துக்கத்தை கொடுக்கும். ஏன்னா எதையும் எதிர்பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வரலைன்னா அதுக்கான ஏமாற்றங்கள் வரும்போது அது பெருசாக நம்மளை பாதிக்குங்கிறது தான் உளவியல் துறையிலும் உண்மை, ஜோதிடத்திலும் இதே தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்போது மூலமாக ஆரம்பித்தவர்களுக்கும் பூராடமாக செய்தவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம்.
தடைகளை தன்னகத்தே கொண்டவர்கள் அப்படின்னே வைத்துக்கொள்ளலாம் இப்போதைக்கு. இதனுடைய விஷயமாக கொஞ்சம் தடை நிவர்த்தி கிடைக்குமா அப்படின்னா இந்த வக்கர நிவர்த்தியின் பீரியடில் கொஞ்சம் லைட்டு தெரியுது, தோ ஒளி தெரிகிறது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அதனால் பெருசாக ஜோதியாக வந்துடுது சார், அதெல்லாம் கிடையாது. லைட்டாக ஒரு ஸ்பார்க், குட்டி ஸ்பார்க், கொஞ்சம் ரிவர்த்தி. அப்போ எனக்கு ரிவர்த்தி ஃபுல்லாக வரணும்னா மே மாதம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்த உடனே தான் அங்கே வரணும். மிதுனத்துக்கு வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது வந்துடும். இப்போ வரைக்கும் என்ன ஆகும்? இப்போ வந்துட்டேன், வரப்போகிறேன், எதிர்பார்த்து இருன்னு ஒரு சின்ன கட்டியம் சொல்லக்கூடிய காலகட்டங்கள் மே 19க்குள்ளார அது நடக்க போகுது, பிப்ரவரி 5லேருந்து. அதனால் ஆவணி மாதத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் இது. ரோகிணி 4வது மாதத்தில் இவர் நிவர்த்தி ஆகிறார். அப்படி போகும்போது உங்களுக்கு ஒரு சின்ன செட்பேக் இருந்தது இல்லையா, அது இப்போ ரிலீவ் ஆகும். கேட்ட கடன் கொஞ்சம் ஃபோன் எடுத்தேன் சார், எடுக்கவே மாட்டேங்கிறான் சார், ஓடிட்டே இருக்கான் சார், டாச் பண்ணுறான் சார் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், இனிமேல் எடுப்பாங்க. அட்லீஸ்ட் நான் கொடுக்குறேன்னு ஒரு வார்த்தை, இல்லை கொடுக்கலேன்னு ஒரு வார்த்தை, ஏதோ ஒன்று உங்களை சொல்லுவாங்க. நீங்கள் அவங்க எடுக்கவே இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ ஆன்சர் வரும். உங்களுக்கு வாய்தா மேலே வாங்கிட்டு இருந்தீங்களே, வாய்தா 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 போயிட்டு இருந்தீங்களே, ஒரு ஹியரிங் வரும் கோர்ட்டில். டாக்டரே வந்து பார்க்கலிங்க, என்ன மெடிசன் கொடுத்தாங்களே தெரில, அந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணேன், இந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணேன், என்ன டயக்னஸ்னே தெரில சார்னு சுற்றிட்டு இருந்தீங்களே, இப்போ சொல்லுவாங்க. இனிமேல் கொஞ்சம் அந்த விஷயங்களெல்லாம் நடக்கும். ஆனால் காசு தனியாக செலவாகுது சார், காசு தனியாக செலவாகணும் தான் இப்போ விதி இருக்கிறதுனால அப்படி தான் செலவாகிட்டுருக்கு. போராட்டமாக வாழ்க்கை இருக்குங்க, போராட்டமான வாழ்க்கை சூழ்நிலையில் தான் இருக்கீங்க. குழந்தைகளில் கொஞ்சம் அனுசரணையாக இருக்காங்க, ஆனால் புடிவாதமாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது இல்லையா, கொஞ்சம் உங்கள் சொன்ன பேச்சு கேட்பாங்க. உங்களுடைய மனைவி மற்றும் குடும்பத்தினர் உங்களை கொஞ்சம் மதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க ஆரம்பிக்கும். பணம் பெரிய கிளாரிங்காக வராது, ஆனால் சிறிதளவு வர ஆரம்பிக்கும். ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய மனதிலே ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொடுக்கும். அதுலேயும் மனசு எப்பவுமே அலப்பாஞ்சிட்டு இருந்தது, தூங்க முடியல, உடல் உபாதையினாலேயும் தொல்லை, வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகள், இதெல்லாம் கொஞ்சம் குறையும். என்னன்னே புரியலை சார், வயிற்று வலி சார் அப்படின்னவங்கெல்லாம் வயிற்று வலி கொஞ்சம் சரியாகக்கூடிய காலகட்டம் இதை வந்துக்கிட்டு இருக்கு.
வெளியூர் போகணுன்னு ட்ரை பண்ணேன் சார், ஆனால் போகிறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல அப்படிங்கிற அன்பர்களுக்கும், நான் புதுசாக வேலை பார்க்கணும், வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேணுங்கிற அன்பர்களுக்கும், படிப்பு சம்பந்தமாக மேற்படிப்புகள் படிக்க வேண்டும் என்ற அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆன்சர் வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் இந்த தொழில்துறை சம்பந்தப்பட்ட படிப்புகளை படிப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இண்டஸ்ட்ரி ரிலேட்டட் அப்படின்னு சொல்கிறோம்ல, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் இதெல்லாம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வக்கர நிவர்த்தியினாலே கிடைக்கும். மற்றபடி பெரிய சேஞ்சஸ் இல்லைனாலும் ஒரு சேஞ்ச் இருக்குன்ற மாற்றத்தை மனதில் வைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு நல்லதொரு திருப்பத்தை கொடுக்கும். நான் எதனா பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னா ஆமாம் பண்ணணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேத பாடசாலையோ இல்லை கோவிலோ அங்கே சென்று அங்கே இருக்கும் அந்த வேத விற்பன்னர்களுக்கு உங்களால் முடிந்தவரை வஸ்திரதானம் சொல்லுவோம், வேஷ்டியோ துண்டோ ஏதோ ஒன்று தானமாக கொடுங்கள். சார் அதெல்லாம் எங்கள் ஊரில் அப்படிலாம் இல்லைங்க, நான் வேறு எதனா சொல்லுங்கள் அப்படின்னா டெஃபினட்டாக உங்கள் ஊரில் பசு இருக்கும், எருது இருக்கும், மற்ற கால்நடைகள்லாம் இருக்கும். அதுங்களை பராமரிப்பதற்கான ஒரு நாள் செலவையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே காசு இல்லைன்னு சொல்கிறீங்கண்ணே, இதுக்கு எனக்கு செலவு பண்ணுறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பச்சை புள்ளையோ தழைகளையோ பறித்து கொண்டு போய் அதுங்களுக்கு கொடுங்க. அப்படி செய்யும்போது இது பரிகாரமாக மாறும். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உங்களை அறியாமலேயே மாற்றிக் கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. மகர ராசி நேயர்களே, மகர லக்ன நேயர்களே, உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கும் உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தியினாலே வரக்கூடிய பலன் என்ன என்று தெளிவாக காண்போம். அதனால் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஏதானும் உண்டா என்றும் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியில்.
குரு பார்வை பலம் மிக்கவர். அவருக்கு 5, 7, 9 3 பார்வை பலம் உண்டு. 9ஆம் பார்வையாக ரிஷபத்திலிருந்து மகர ராசியை பார்க்கிறார். இந்த பார்வையிலே 9ஆம் பார்வை காலச்சக்கர புருஷத்தின் 10ஆம் இடமான இடத்திலே மகர ராசி இருக்கிறது. அதான் 10ன்னா தொழில். உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் தொழில் வரத்திலே வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த குரு அவருடைய அருட்கடாட்சமாக கொடுக்கக்கூடிய காலம் இந்த வக்கர நிவர்த்தியிலே நடைபெற இருக்கிறது. மேலும் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வராமல் இருந்த பணங்கள் வரப்போகிறது. நீங்கள் கேட்குறீங்க, கேட்கல, உங்களுக்கு வந்துடும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டட் மேட்டர்ஸ்லாம் உங்களுக்கு வரும். ஃபினான்ஷியல் சப்போர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் நார்மலாக. அந்த மாதிரி தேவை இருக்கோ இல்லையோ, தேவையில்லாதவங்க கூட வந்து உங்கள்கிட்ட காசை கொடுத்து இதை ஏதாவது மேனேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த காலகட்டம் உங்களுக்கு வழங்க இருக்கிறது. இருக்கிற விஷயத்திலேயே ரொம்ப சூப்பர் விஷயம் என்னன்னாக்க, குரு இப்போ இருக்கிறது 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அது அதிர்ஷ்டம்னு பேர். 5ன்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சம்னு பேர். அப்போது இங்கே வக்கரமாக இருந்தவர் நிவர்த்தி ஆகணுன்னே இது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதை உங்கள் கதவை தட்ட போகிறது. அப்போ இதுவும் யோகத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படிப்பட்ட யோகம்? தன யோகத்தை கொடுக்கக்கூடியது. பணம் வரும். பணம் வருதுன்னா உடனே வந்து பெருநீலாக வருமானு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு வரும். அந்த பணத்தை ஒழுங்காக பேக்கெட்டில் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு வேர்டு உண்டு, ஃப்யூச்சர் பெனிஃபிட்னு ஒரு வேர்டு உண்டு. அது மாதிரி ஃப்யூச்சருக்கு எடுத்து வைங்க. உடனே வந்தது அள்ளி தெளித்து விடாதீங்க. சேவ் ஃபார் ரெய்னி டேஸ்ன்னு சொல்லுவோம். மழைக்காலத்திற்கு எறும்புகளை எப்படி அரிசிகளை கொண்டு போய் சேர்த்து விடுகிறதோ அப்படி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் பண்ணணும்? உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பண்ணணும், திருவோண நட்சத்திரக்காரர்கள் பண்ண வேண்டும், அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பண்ண வேண்டும். அதுலேயும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்தெல்லாம் ரிலீவ் ஆகிறார். அதனால் நிறைய பெனிஃபிட் யாருக்கு கொடுப்பாங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு first benefit, first priority. Second priority இந்த உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு. ஏன்னா அவருடைய 5ஆம் பார்வையில் இருக்கிறதுனால காலச்சக்கர புருஷத்தில் இருக்கக்கூடிய விஷயமான சூரியன் அப்படிங்கிறவருடைய நட்சத்திர சாரமானதுனால இவருக்கு பெனிஃபிட் உண்டு.
அப்போது உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் தானா, நமக்கு அவிட்ட நட்சத்திரம் கிடையாதானா? அவருக்கும் உண்டு. ஏன்னா மிருகசீர்ஷம்ங்கிற நட்சத்திரத்தை தொடப்போகிறார். அதனால் அவிட்ட நட்சத்திரக்காரர் ஒன்றாம் பாதத்துக்காரருக்கும் உண்டு. ஸோ அப்படி எல்லா விதத்திலையும் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய சினாரியோ இங்கே இருக்குது. இந்த பழைய வீடுகள்லாம் வாங்கணும். அது பழைய வீடுகள்லாம் எப்படின்னா நம்ம ஊர்களெல்லாம் சொல்லுவோம், அக்ரஹாரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வரும். கிராமப்புறங்களிலே நீங்கள் சென்று வசிக்கக்கூடிய வகையிலே உங்களுக்கு வீடு வாசல்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புராதன கலை நுணுக்கம் உடைய இடங்களை நீங்கள் சென்று பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். புனித யாத்திரைகள் மேற்கொள்வதற்கும் புனித ஸ்தலங்களை சென்று வழிபடுவதற்குடைய ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுப்பார். ஒரு நல்லது ஒரு பெரிய கூட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்திலெல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். இப்படி தொடர்ந்து பல விதத்திலும் தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே உங்களை ஈடுபடுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு நிவர்த்தியான பீரியடில் செய்வார். அதுவும் பிறகு உங்களுக்கு ஒரு டீம் கிரியேட் ஆகும். ஒரு ஆன்மீக சிந்தனை, அது சேம் லைக் பர்சன்ஸ்னு சொல்லுவோம். அதில் எல்லோரும் திங்க் பண்ணுறது ஒரே மாதிரி திங்க் பண்ணுறான் சார்ன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். எந்த விதமான கஷ்டங்களையும் நீங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீர்கள். நான் சனியுடைய சாரம் இருக்கிறதுனால கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படியே இன்பில்ட்டு. அப்போது அதெல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வரக்கூடிய சுகத்தை கரெக்டாக இம்பேலன்ஸ் இல்லாமல் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு உண்டு. அதனால் எதையுமே வந்து தெள்ளத் தெளிவாக பார்த்து ஆராய்ந்து அதை உள்வாங்கி அதற்கான விஷயங்களாக நீங்கள் செயல்படுத்துவீர்கள். அப்படி செயல்படுத்தும் போது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனைகள், பணத்தை மல்டிபிள் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, ஐடியாஸ் எல்லாம் கிடைக்கும். புது ஐடியாக்கள், அதுவும் இந்த சிறு தொழில் தொடர்பான ஐடியாக்கள், வர்த்தகம் தொடர்பான, எப்படிப்பட்ட வர்த்தகம்னா வளர்ச்சி மிகு விவசாய தொடர்பான வளர்ச்சிகளை செய்யக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் பீப்புளுக்கு, தோல் பதனிடும் தொழில் செய்பவர்களுக்கு, கனிமங்களை எடுத்துக்கொண்டு அதனால் வேலை செய்யக்கூடிய அந்த கனிம மினரல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயங்களை பண்ணக்கூடியவர்களுக்கு, அப்புறம் பழைய ஆர்டிகல்ஸ்லாம் வாங்குவாங்க, அந்த ஸ்கிராப்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வாங்கக்கூடியவர்களுக்கு, புஸ்தகங்களெல்லாம் வாங்கி விற்கக்கூடிய அந்த வியாபாரிகளுக்கு, இவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த வக்கர நிவர்த்தி ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
எங்கன்னா அந்த ட்ரில்லிங்லாம் பண்ணி தண்ணியெலாம் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தொழில்கள் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட். அப்புறம் ஜேசிபின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வைத்திருக்கிறோம் இல்லையா, அந்த நிலைகள் எல்லாம் பழுதுபட்டதை எடுத்து பாதுகாத்து நிலைப்படுத்தி செம்மண்படுத்தி இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டவர்களுக்கெல்லாம் நல்ல பெனிஃபிட் உடைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். சமன்படுத்துவது இதெல்லாம் செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். இப்படி பல விதத்திலும் உங்களுக்கு தொடர்ந்து பலன்களாக கொடுக்கக்கூடிய இந்த நிவர்த்தி உண்டு. அதிலே ஏதாவது பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இதை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையோ இல்லை குளமோ அது க்ளீன் பண்ணுங்கள். மலையாக இருந்ததுன்னா அந்த இடத்துல கல்லுகள் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் செம்மண் படுத்தி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். குளங்கள் இருந்தால் அதை வந்து ஆழப்படுத்தி ஃபர்தராக இது பண்ணுறதுக்கு. எனக்கு அதெல்லாம் முடியாது சார்னா வீடுகளிலே இருக்கக்கூடிய ப்ளம்பிங் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒர்க்கு இருந்தால் முதல்ல பாருங்கள். வீடுகளிலே குழாய்கள் ஒழுகி கொண்டு இருக்கிறது, ஓட்டையாக இருக்கிறது, அதெல்லாம் முதல்ல சரி பண்ணுங்கள். வீட்டில் இல்லை பக்கத்தில் குளங்கள் இருக்கிறது, அதில் யாருன்னா தூர்வாடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் செய்யுங்க. உழவாரப்பணின்னு சொல்லி கொண்டுவோம். சிவன் கோயிலிலோ மற்ற கோயில்களிலோ போய் நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி செப்பன் பண்ணி கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பக்தி பூர்வமான விஷயங்களிலே கொஞ்சம் உங்களை ஈடுபடுத்தி கொண்டீர்களானால் இதே சிறந்த பரிகாரமாக மாறி உங்கள் வாழ்க்கையின் தரத்தையும் வளத்தையும் மாற்றும் என்பதிலே சிறிதும் ஐயமில்லை.